இது வந்து பார்த்திங்கன்னா வேங்கடமங்கலம் ஊராட்சி, கண்டிகை பக்கத்து பகுதியில் இருக்கிற வேங்கடமங்கலம் ஊராட்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2017 ஆகஸ்ட் மாதம் வந்து பனை விதைகள் போட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 250 பனை விதைகள் கிட்ட போட்டோம். அதில் வந்து நாங்கள் இதுக்கு அடையாளமாக வந்து ஒரு 2 மரம் தான் வந்து நான் வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த 8 வருஷத்தில் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து சமீபத்தில் யாரோ எங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள் வந்து மேலே கரையில் போட்டிருக்காங்க. இது வந்து நாங்கள் 2017இல் விதைச்ச பனை விதை ஒரு 250 கிட்ட போட்டிருந்தோம், விதைச்சிருந்தோம். அந்த ஃபோட்டோஸ் வந்து தொடர்ந்து இந்த வீடியோவிலே போடுறேன். நாங்கள் 2017இல் போட்ட வீடியோ இது வந்து இந்த 8 வருஷத்தில் 2 தான் வந்து எங்களுக்கு அடையாளமாக இருக்குது நாங்கள் வச்சதில். ஸோ நல்லா வளர்ந்துருக்கு. எங்களுக்கு பார்த்ததில் ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. தொடர்ந்து இப்போ ஒவ்வொரு பனை சீசன்லேயும் நாங்கள் ஒவ்வொரு ஏரிக்கரை, குளக்கரை அதெல்லாம் போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி ஆய்வு செய்ய வந்தோம். நாங்கள் 2017இல் வச்சது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு. ஸோ எங்களுக்கு மகிழ்ச்சி. இது இந்த 1 2 வளர்ந்தாலுமே எங்களுக்கு வந்து அதில் ஒரு எப்படி சொல்கிறது, எங்களால் ஒரு 2 வந்தது அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி தான். சரி, அடுத்த இது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். நன்றி, வணக்கம்.